ஐப்பசி துலா உற்சவ கடைமுக திருநாளை முன்னிட்டு தேவக்கோட்டை மணிமுத்து ஆற்றில் தீர்த்தவாரி வைபவம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை நகரில் ஐப்பசி துலா உற்சவ கடைமுக திருநாளை முன்னிட்டு மணிமுத்து ஆற்றில் தீர்த்தவாரி வைபவம் நடைபெற்றது. முன்னதாக நகரில் உள்ள பிரசித்தி பெற்ற திருக்கோவில்களில் இருந்து ஸ்ரீ சிலம்பரணி விநாயகர், ஸ்ரீ கோதண்டராமர், ஸ்ரீ ரங்கநாதர், ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர் சுவாமி, ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர், ஸ்ரீ கிருஷ்ணன் மற்றும் ஸ்ரீ கைலாசநாதர் ஆகிய உற்சவ தெய்வங்கள் கருட வாகனம் மற்றும் ரிஷப வாகனங்களில் சர்வ அலங்காரத்தில் எழுந்தருளி மங்கள வாத்தியங்களுடன் நகரின் முக்கிய திருவீதிகளில் வழியாக பவனி வந்தனர். இதனைத் தொடர்ந்து மணிமுத்தாற்றில் தெய்வங்களின் அஸ்திர தேவர்கள் சக்கரத்தாழ்வார்களை எழுந்தருளச் செய்து சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. இதனை அடுத்து மங்கள வாத்தியங்கள், வேத மந்திரங்கள் முழங்க தீர்த்தவாரி வைபவம் நடைபெற்றது. பின்னர் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தீர்த்தவாரி வைபவத்தை கண்டு வழிபாடு செய்தனர்.